ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். பரமாத்மாவிடமிருந்து வரும் பல கோடி ஜீவாத்மாக்கள் பூமியில் மனிதர்களாக வாழும்போது அவர்களை மகானாக வரும் ஒரே ஒரு ஜீவாத்மா எவ்வாறு ஈர்த்து நல்வழிப்படுத்துகிறது? அந்த மகானின் ஜீவாத்மா இந்த பூமியில் வாழும் காலத்திலேயே பரமாத்மாவோடு ஒன்றிணைய முடியுமா?
பரமாத்மாங்கிறது ஒரு ஆள் நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. பரமாத்மா என்பது the sum total of all the jivatmas, all the creation. The creator is equal to the entire creation. ஒரு கடல் இருக்குன்னா அந்த கடலில் இருக்கிற அலைகள் எல்லாம் வந்து ஜீவாத்மாக்கள். அந்த எல்லா அலைகளும் சேர்ந்த சமுத்திரம் எது இருக்கோ அது பரமாத்மா. இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு வர வேண்டியது. நீங்கள் பார்க்குற jesus, புத்தா, rama, கிருஷ்ணர், paramacharyar, ராகவேந்திரர், ஸ்ரீ baba எல்லாரும் உங்களை மாதிரி என்ன மாதிரி உலகத்தில் வந்தவங்க தான். அவங்களும் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வான்வரையும் தெய்வத்துள் வைக்கப்பட்ட நிலையை அடைந்தவர்கள். நீங்கள் கூட கடவுளாகலாம், யார் வேணால் கடவுளாகலாம். ஏன்னா அந்த கடவுளுடைய ஒரு ஸ்மால் ஃப்ராக்மெண்டேஷன் தான் நீங்கள், கடவுளுடைய ஒரு துகள் தான் நீங்கள். நீங்கள் கூட அந்த கடவுள் தன்மையோடு இருக்கிறீர்கள். அப்போ கடவுள் தன்மையை நீங்கள் இன்னும் புரிந்து கொண்டு நீங்கள் கடவுளை போல இன்னும் மாறாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா, உங்கள்கிட்ட இன்னும் அந்த பூர்ணத்துவமான நிலைகளை உங்களால் தொட முடியல. கடவுளுங்கிறது என்ன? அன்பு. அன்புன்னா என்ன? எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி வர்றது. வானத்திலேருந்து மழை பெஞ்சால் சாக்கடையிலையும் பெய்யும், சமுத்திரத்துலேயும் பெய்யும், ஆற்றுல பெய்யும். அந்த மாதிரி உங்களால் எப்போ எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்க முடியுமோ அது கடவுளுடைய குணம். எத்துணையும் பேதம் உறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்த உரிமை உடையாராய் ஓக்கின்றார் யாவர். அதுதான் டெஃபனிஷன் ஆஃப் லவ். எந்த சுயநலமும் மற்ற எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகிற நிலை அன்பு. அடுத்தது அறிவு. அறிவுன்றது இந்த புக்கில் படிச்சு போட்டு ஏபிசிடி ஜாக் அண்ட் ஜில் கிடையாது. அறிவு என்று சொல்லக்கூடியது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் படைத்தவன் ஒருத்தன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது. அந்த படைத்தவன் எல்லார்கிட்டேயும் பரவி விரவி நிரவி இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறது. நானும் நீயும் ஒன்றுன்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த அறிவுக்கு என்ன பேர்? வாலறிவு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். நீ படிக்கிற மற்றதெல்லாம் சும்மா புக்கு. வாலறிவுங்கிறது என்ன? எல்லாருக்குள்ளேயும் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. எல்லா உயிரும் என் உயிராயின எல்லாம் கடந்த எண்ணம்பலத்தீசர் எல்லாம் கடந்தும் என்னுள் இருக்கிறார்னு தெரிந்து கொள்ளக்கூடிய வைபவம். ஆனால் இதுதான் அறிவுன்றது. அதுக்கு பேர் என்ன? வால் அறிவு. மற்றதெல்லாம் நீங்கள் படிக்கிற எக்கனாமிக்ஸு, ஹிஸ்ட்ரி, பித்தாகரஸ் தியரி, இதெல்லாம் bookish. They are not going to take you one step further. அதனால தான் ஆதிசங்கரர் சொல்கிறார், நஹி நஹி ரட்சதி டுக்ருங்கரணேங்கிறார். காசியில் ஆதிசங்கர் நடந்து போகிறாரு. இந்த வேதி ஸ்காலர்ஸ் எல்லாம் ஒரு வீட்டில் உட்காந்துன்னு கிராமர் படிச்சுன்னு இருக்காங்க. நீங்கள் வெண்பா நாலடியார்லாம் படிக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி. அந்த கிராமருக்கு என்ன பேர்? டுக்ருங்கரணே அப்படிங்கிறது. அதான் one of the varieties in Sanskrit. இவர் சொல்கிறார், இதெல்லாம் எதுக்குடா, பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமத்தேங்கிறார். கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லு, அதை தவிர நீ இந்த உலகத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீ படிச்சுக்கிட்டு இருக்க இந்த டுக்குங்கரணே இருக்கு இல்லையா கிராமர், வெண்பா நாலடியார் இதெல்லாம் எதுக்கும் உதவ போகிறதில்ல அப்படின்னு அர்த்தம். இப்போ எல்லாரும் இந்த புக்கிஷ் நாலேஜ் இதில் தான் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களே தவிர கடவுளை முழுதுமாக புரிந்து கொள்கிற ஒரு நாலேஜ் இருக்கு இல்லையா, அதை யார் தேடுறாங்க இந்த உலகத்தில்? இது people don't search for God. நீங்கள் படிக்கிற எல்லாமே எதுக்கும் உதவாத ஒரு உருப்படி இல்லாத ஜா ஃபிசிக்ஸு, ஜாகிரஃபி, அந்த இது இது இதெல்லாம் தெரிஞ்சிங்கன்னா என்ன பண்ண போகிறோம்? இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் படிக்கிற எதுவுமே உங்கள் வேலைக்கு உதவுறதே இல்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு போய் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறீங்க, அங்கே படிக்கிற எதுவும் நாளைக்கு நீங்கள் வேலைக்கு போனால் உங்களுக்கு யூஸ் ஆகாது. நீங்கள் ஜாயின் பண்ணுற விப்ரோ, இன்ஃபோசிஸு, எவனும் ஒருத்தன் அவனுக்குன்னு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வச்சுருப்பான், மைசூர்லேயோ பெங்களூர்லேயோ எங்கேயோ. நீங்கள் இன்ஜினியருன்றது உங்களுக்கு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன், அவ்வளோதான். அதாவது ஒரு மேத்ஸு இதெல்லாம் உனக்கு ஃபண்டமெண்டல்ஸ், ஏபிசிடி மாதிரி. ஆனால் அங்கே போய் ஒரு ஆறு மாதம் உனக்கு கற்றுக் கொடுக்குறான் பார்த்தியா, அந்த டேட்டா, டேட்டா பேஸு, அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கும். அது ஒரு ஸ்பெஷலைஸ் ஸ்கில். அது அந்த ஆறு மாதத்தில் நீ படிக்கிறத வச்சு தான் நீ அந்த கம்பெனியில் வேலை செய்ய முடியும். நீ படிச்சுட்டு போன இன்ஜினியரிங் ஸ்கில்ஸ் எல்லாம் உனக்கு உதவே உதவாது. அதே மாதிரி மெடிக்கல் காலேஜில் ஒருத்தன் டாக்டருக்கு படிக்க போகிறான். அது என்ன மிஞ்சி போனால் நீங்கள் பி இதில் சயின்ஸு எல்லாம் படிக்கிறீங்க இல்லையா, பயாலஜி, எங்கே மூச்சு தே இது இருக்குது, எங்கே கை இருக்குது, கால் இருக்குது, இதெல்லாம் இந்த மாதிரி பேசிக் தான் கற்றுக் கொடுப்பாங்க. அது உனக்கு உதவாது. If you want to be a practising doctor, you should know something more than biology. இதை வச்சு ஒன்றுமே யூஸ் பண்ண முடியாது. பயாலஜிக்கு மேலே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். அண்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஸ்பெஷலைஸ் ஸ்கில் தேவைப்படுது. அந்த ஸ்பெஷலைஸ் ஸ்கில் தான் வந்து உங்களுக்கு உதவும். இப்போ நீ டென்டல் காலேஜில் படிக்கிறேன்னு வச்சோ, ராகாஸில் நம்ம பசங்க கூட படித்தாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு பேஷண்ட்டை கூட்டின்னு வந்து இந்த டென்டல் சேரில் உட்கார வச்சு அவங்களுக்கு பல்லு ரிப்பேர் பண்ணும். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலைசேஷன் தேவைப்படுறது. அதுதான் வந்து உனக்கு யூஸ் ஆகும். மற்றபடி புக்கில் படிக்கிறதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்களாம் அமெரிக்கா போய் எம்எஸ் படிச்சேன்றீங்க, என்ன இது எம்எஸ்சில்? நம்ம ஊர் பிஇயில் என்ன படிச்சிங்களோ அதே தான் அங்கே எம்எஸ்சில் கற்று தரோம். அதனால தான் நம்ம ஊர் பசங்கள்லாம் அங்கே போன உடனே ஈஸியாக முடிச்சிடுறாங்க. இங்கேயாவது நீ கொஞ்சம் மனப்பாடம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அந்த ஊரில் அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. Exams are done doing papers. புக்கை வச்சுக்கிட்டு நீ தியரி ஒரு என்ன சொல்கிறது ப்ராஜெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். உடனே you get an M S. நம்ம ஊர் லா காலேஜில் கூட அப்படி தான். லாலாம் நீ ஒன்றும் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. லா புக்கில் எது எங்கே இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சால் போதும். அவங்க கொடுக்குற கேஸ் ஸ்டடியை வச்சுக்கிட்டு நீ அந்தந்த புக்கை வச்சு நாளைக்கு வக்கீலாகி நீ எப்படி பண்ண போறியோ அதை அந்த புக்கில் வச்சுக்கிட்டு பண்ணணும். அதுதான் எக்ஸாமினேஷன். அதனால் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் இன்றைக்கி படிக்கிறது உங்களுக்கு உதவே உதவாது. நீங்கள் ஜாபுக்கு போகிற போது உதவாது, அது தனியாக தேவைப்படும். இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய நாலேஜு நாமே நினச்சின்னு இருக்கணும். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணிபல. படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நமக்கு ஆயுசு ரொம்ப கம்மி. அதில் பாதி வியாதி வந்துடுது நம்மளுக்கு, பாதி நாள் தூங்கிடுறோம், வீக்காக இருக்கும். இப்போ தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே பாலின் குறுகின்னு தெரியுது. தண்ணியும் பாலையும் கலந்து வச்சா அன்னப்பறவை பாலை எடுத்துக்கின்னு தண்ணி விட்டுருமா. ஸோ அந்த மாதிரி நமக்கு எது தேவையோ அதெல்லாம் கற்றுக்கணும், எது தேவையில்லையோ அதெல்லாம் விட்டுடணும். அதுக்கு தான் கடவுள் நம்மக்கிட்ட அன்பு வடிவாக இருக்கிறார். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்று அனைத்து ஊறும் அறிவு. தண்ணி சொரக்க சொரக்க வரும். அந்த மாதிரி நீ நாலேஜை அசிமுலேட் பண்ண பண்ண தான் நீ நாலேஜபிள் பர்சனாக ஆவ. அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் படித்து கொண்டிருக்கிற படிப்பெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் பயன்படுறதில்லை. அதனால் நீங்கள் படித்து கொண்டிருக்கிற எந்த படிப்பும் உங்களுக்கு யூஸ் ஆக போகிறதில்லை. You require additional skills and additional training to even score and get into a seat.
இங்கு ஒரு கோவிலில் சுவாமியின் சிலை பிரதிஷ்டையாகும்போது செய்யப்படும் கும்பாபிஷேகத்திற்கும் வடநாட்டில் இதற்காக செய்யப்படும் பிராண பிரதிஷ்டைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பிராண பிரதிஷ்டை என்பது சிலைக்கு லைஃப் எனர்ஜியை செலுத்துதல் என்று சொல்லப்படுகிறதே, லைஃப் எனர்ஜி என்றால் என்ன?
It's a question of our own beliefs. வடநாட்டில் மோஸ்ட்லி எல்லாம் அந்த மார்பிள் சிலைங்க. மார்பிள் சிலையில் அந்த ரிட்டன்ஷன் ஆஃப் the எனர்ஜின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். கல் இல்லையா, அதில் ஜாஸ்தி. நம்மெல்லாம் வச்சுருக்கிற கருங்கல் சிலைகள்லாம் பவர் ஜாஸ்தி, மார்பிள்லெல்லாம் அந்த அளவுக்கு ரிட்டர்ன் கிடையாது. அவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா, வடநாட்டில் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீம்ங்க வந்தாங்க. ஸோ அங்கே நீ எந்த கோயிலை கட்டினாலையும் அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சி எல்லாத்தையும் திருடின்னு போடுவானுங்க. அந்த காலத்தில் கோயிலெல்லாம் நிறைய நகைலாம் இருந்தது. இப்போ சோம்நாத்தெல்லாம் கஜினி முகமது காலத்தில், அவுரங்கசீப் காலத்துலலாம் பதினெட்டு முறை ரெய்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் எல்லா கோயிலுமே அங்கே பயந்து போயிட்டு இதை எது வச்சாலும் இந்த நாய்ங்க இப்படி உடச்சிட்றானுங்கன்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே ரெண்டு வழி மாற்றிட்டாங்க. ஒன்று கங்கையில் குளிக்கிறது, கங்கை கங்கா மாதாக்கு ஜெய். அப்போ கங்கையை ஒன்றும் பண்ண முடியாது இல்லை வெள்ளைக்காரன் சொல்லுக்கெல்லாம். அதனால் அதில் போய் கங்கையே ஒரு நதியாக தாயாக நினச்சி கும்பிட்றதுன்னு வச்சாங்க. அடுத்து இந்த வடநாட்டில் சாமியாருங்க இருக்கானுங்க இல்லையா, அவங்களையே கடவுளாக கும்பிட்றதுன்னு வச்சாங்க. சாமியார் அயோக்கியனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் காவி கட்டின்னு இருந்தால் கடவுளுக்கு பதிலாக அவனை கும்பிட்றேன் இல்லை, அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டுக்கு வந்தாங்க. அதனால் சாமியாருங்களை பார்த்தா அவங்களுக்கு ரயிலில் பஸ்ஸில் எதுலேயும் டிக்கெட் வாங்க மாட்டானுங்க. அவங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பாங்க, செருப்பு வாங்கி கொடுப்பாங்க, கம்பளி வாங்கி கொடுப்பாங்க, தங்கறதுக்கு இடம் சாப்பாடெல்லாம் எல்லா இடங்கள்லையும் மடங்கள்லாம் கொடுப்பாங்க. அதனால் வடநாட்டை பொறுத்த மாத்திரம் வழிபாடு என்பது மாறிப்போச்சு. தமிழ்நாட்டிலே இருந்துச்சு. இப்போ திருச்சி ஸ்ரீரங்கநாதர் இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் திருடுறதுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சு அதை கொண்டு போய் திருப்பதியில் கொஞ்ச நாள் ஒழிச்சு வச்சுருந்தாங்க. ராமானுஜரே என்ன பண்ணார், இங்கிருந்த அந்த காலத்துலேயே கிருமி கண்ட சோழன் ஒரு சோழ ராஜா, அவன் வந்து இவர் கண்ணை பிடுங்கணும், அவர் சைவத்துக்கு வரலன்னு சொன்னான். அந்த மாதிரி நீ பார்த்தல தசாவதார சினிமாவில் ஓப்பனிங் சீன் நெப்போலியன், அந்த அந்த கதை தான். இவர் திருநாராயணபுரம் கர்நாடகாவில் போய் சாளுக்கிய ராஜாக்கள் கிட்ட உட்காந்துருந்தார். அது மேலே மேலே கோட்டை அங்கே அங்கே இருந்தார். இங்கே எல்லா சேஞ்சும் வந்த உடனே அவர் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு வராரு. அதுக்குள்ளே நான் தான் ராமானுஜர்னு அவருடைய சிஷ்யர் ஒருத்தர் கூரத்தாழ்வான்னு அங்கே போய் நடித்து அவர் கண்ணை அவரே குத்திக்கிறாரு. ராமானுஜர் வந்த உடனே என்னால் தாண்டா அவனுக்கு கண்ணு போச்சு அப்படின்னு காஞ்சிபுரம் போய் வரதராஜ சுவாமி பாடின உடனே பெருமாள் இவருக்கு கண்ணை கொடுக்குறாரு. இதெல்லாம் பெரிய கதைங்க. அதனால் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இந்த மாதிரி படையெடுப்புகள் வந்தது. அதுவும் மாலிக் காப்பூர் இருந்தான் இல்லையா, அந்த டைமில் வந்தது. அப்போது திருமலை நாயக்கர் அந்த வம்சத்தில் வந்த ஒரு ராஜாவை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெளியே தோலை உரித்து தொங்க போட்டான் அவன் மாலிக் காப்பூர். ஸ்ரீரங்கம் கோயில் இந்த விக்கிரகத்தை திருப்பதியில் கொண்டு போய் வச்சுருந்தாங்க. இப்படி எங்கேயோ கொண்டு போய் ஒழிச்சு வைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நீங்கள் திருப்பரங்குன்றம் போகிறீங்க, திருப்பரங்குன்றத்தில் சுதை வடிவத்தில் வச்சுருப்பாங்க. இந்த பிள்ளையார், துர்க்கை, muruga, பெருமாள் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா, அந்த மலைக்கு உள்ள ஒரிஜினல் விக்கிரகம் இருந்திருக்கும். இந்த சாய்வுங்கெல்லாம் பழையெடுத்து வர்றபோது அதை காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வால் கட்டிட்டு அந்த வால் மேலே மண்ணில் பண்ணதெல்லாம் வச்சு கோயிலுன்னு அவனை ஏமாற்றிட்டாங்க. அதனால் இப்போ கூட கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சமயபுரத்தில் இல்லை திருப்பரங்குன்றம் மாதிரி சில இடங்களில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கோயில்களெல்லாம் இப்போ கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியும், ஏதாவது இருக்கும். அதனால் எல்லாம் வரலாறு and according to the need வருகிற விஷயங்கள், மாறி வருகிற விஷயங்கள். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வழிபாட்டு முறைகள் மாறினதுக்கு இதெல்லாம் தான் காரணம். அதனால் இன்றைக்கி வடநாட்டில் வேறு மாதிரி இருக்கும், சவுத் இந்தியாவில் வேறு மாதிரி இருக்கும். சவுத் இந்தியாவில் கூட கர்நாடகா அண்டு ஆந்திராவில் ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்தான் முதல்ல. அவன் வந்தபோது சும்மா சாதாரணமாக இருந்த எல்லா கோயிலையும் நல்லா பண்ணிட்டான். விஜயவாடா கனகதுர்காலாம் அந்த காலத்தில் அந்த சின்ன மலை மேலே ஏறி போகணும் அப்படிலாம் இருக்கும், ஸ்டாம்பீடெல்லாம் இருக்கும்.
இருந்தாலும் என்ன பண்ணான், நேராக கீழே நாலு லிஃப்ட்டு போட்டான். அந்த இடத்த பெரிய கார் பார்க்கிங் பண்ணான். கார்லேருந்து இறங்கி லிஃப்ட்டு ஃப்ரீ, நேராக போனேன்னா கோயில்கிட்டே போயிடும். ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்குது, லைன் இருக்குது, நீ எப்படி வேணால் சாமியை பார்த்துட்டு ஃபுல்லாக சாப்பாடு போடுறாங்க, எல்லாம் சாப்பிட்டு கிஃப்ட்டுட்டு ஜாலியாக வரலாம். அது மாதிரி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. அன்னவரம் சத்யநாராயண சுவாமி கோயில் சொல்லவே வேண்டியதில்லை, பேலஸ் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. பூஜை மண்டபங்க, தங்கறதுக்கு இடம் எல்லாம். இதே மாதிரி ப ராமருடைய கோயில் இருக்குது இல்லையா, பத்ராச்சலம், அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஆந்திராவில் நல்லா பண்ணிட்டாங்க. நீங்கள் எல்லா கோயிலும் சுப்பிரமணியம். அத்தா அரியே என்றே உன்னை நான் அழைக்க உலகோர் என்னை பித்தாய் என்றே ஏசுகின்றார். முத்தே மாணிக்கமே நான் உன்னை எஞ்ஞனம் விடுகேனேன்னு ஒரு பாட்டு. உன்னை அப்பா ஹரின்னு சொல்லி நான் கூப்பிட்றேன், ஆனால் அந்த உலகத்தில் இருக்கிறவன்லாம் இவன் லூசுதான்றான், நான் எப்படிப்பா உன்னை விட்டுடும், நீ ஒரு முத்து மாணிக்கம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இருக்காங்க. திருப்புல்லானி பெருமாளே தென்னிலங்கை சற்றான்பால் சென்ற சரம் வருமளவும் நான் உன் திருவடியில் கிடந்தேனே கிடந்தேனேன்னு ஒரு ஆழ்வார். இலங்கையில் இருந்த ராவணனுடைய பரந்த மார்பு பிளந்து படுக்கும் படிக்கு அம்பை விட்ட rama, திருப்புல்லானியில் இருக்கிறாயே, என் மனசு உங்ககிட்ட வந்துச்சு, நான் வந்து உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உலகோர் ஏசிடினும் பேசிடினும் உன் திருவடியில் கிடந்தேனுங்கிறார். ஊரில் இருக்கிறவன் என்னை லூசுன்னு சொல்லிட்டோம் திட்டட்டும், ஆனால் நான் உங்கள்கிட்ட தான் உட்காந்துன்னு இருப்பேன் அப்படின்னு. இதெல்லாம் நம்முடைய ஆன்மீக வழியில் இருந்தது. ஜூலியஸ் சீசரை கொலை பண்ணிடுறாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து, புரூட்டஸ் அவங்க இவங்கெல்லாம். அவன் வந்து இந்த இது இவன் யாரை கொலை பண்ணானோ அந்த பாம்பியோ என்னோ அவனுடைய சிலைக்கிட்ட தான் நடக்குது இந்த கொலை. அப்போ எல்லாரும் சீசருக்கு அகெனிஸ்டாக இருக்காங்க. இந்த இவன் மாத்திரம் ஆண்டனிங்கிறான் இல்லையா, அவன் ஒருத்தன் தான் சீசருக்கு நேர்மையாக இருக்கிறவன். அவன் அவ்வளோ க்ரௌடியும் பார்க்குறான், எல்லாருமே சீசருக்கு அகெனிஸ்டாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது அந்த ஜூலியஸ் சீசரில் வர்ற அந்த டயலாக் இருக்கு இல்லையா, அது அதாவது இப்போ நான் சொன்னேன்ல திருப்புல்லானி பெருமாள், இந்த கண்டெக்ஸ்ட் அங்கே அவன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி உனக்கு இந்த நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கிரீடத்தை தலைமையில் மூணு தடவை வைக்கிறேன்னாங்க, நீ வேணான்னு சொன்ன இல்லையா, எப்போல்லாம் ஏழைங்க அழுதாங்களோ அப்போல்லாம் நீயும் அவங்களுக்காக அழுத, இப்படி சொல்லின்னே இருப்பான். ஜனங்க ரியாக்ஷன் பார்ப்பான், அதான் அவங்க கொஞ்சம் மாறுறாங்களா, அவங்கக்கிட்ட சேஞ்ச் வருதான்னு பார்ப்பான். அண்ட் அவங்க கொஞ்சம் பாசிட்டிவாக ரெஸ்பான்ஸ் காட்டுற போது என்ன பண்ணுவான், Brutus is an honourable man. ஏன்னா அவனை வஞ்ச புகழ்ச்சின்னுவாங்க, அவன் ரொம்ப நல்லவன் புரூட்டஸு அப்படின்வான். அப்போ இவங்க வந்து நம்மளை புகழ்றான் போல இருக்குதுன்னு நினச்சிக்கின்னே இருப்பாங்க.
இன்னும் அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். இப்படி போயிட்டே இருக்கிற போது என்ன பண்ணுவோம், திடீர்னு ஜனங்களை இன்னும் ரெடி பண்ணோம் எமோஷ்னலாக. அதனால் இப்படி சோகமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு, my heart is there in the coffin which is I have to pass until it comes back to me. என்னுடைய இதயம் சவப்பொட்டியில் இருக்கிற சீசர்கிட்ட போயிடுச்சு, அது என்கிட்ட திரும்பி வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும் அப்படின்னு இப்படியே பில்டப் பண்ணி கொண்டு போவோம். ஷேக்ஸ்பியர் எழுதுனதுலேயே ரொம்ப மாஸ்டர் பீஸ் இது. நம்ம ஊரில் திருப்புலானியில் ராமர்கிட்ட போன மனுஷன் திரும்பி வர்ற வரைக்கும் தான். இவன் அட்லீஸ்ட்டு கல்லறையில் இருக்கிற சீதர்கிட்ட போன மனுஷன் திரும்பி வரணுன்னா. ஆனால் ரெண்டு பேருடைய அப்ரோச் ட்ரமேக் ஒரே மாதிரியான ட்ரமாட்டிக்ஸ் ரெண்டுலேயும் இருந்தது.
baba, இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து சித்தர்கள் பூமி, நிறைய சித்தர்கள். அதனால தான் நெகட்டிவிட்டி ஜாஸ்தியா இருக்கு. பாசிட்டிவா இருக்கும்.
சித்தர்கள் எல்லாம் ஓடிப்பட்டாங்கம்மா. பூண்டி mahaan வந்து சொன்னார், நான் கோ படி அளக்க வந்தம்பா, கோணி பிடிக்க ஆள் இல்லை, கடையை கட்டிட்டு போயிட்டேன் அப்படின்னாரு. கைலாசத்துக்கு போயிட்டேன், இங்கே எனக்கு பிடிக்கல, நான் வந்து நிறைய கொடுக்கணும்னு வந்தேன். யார் vallalar வந்தார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்றார். நான் வந்து அருள் கொடை, ஆனால் யாரும் இல்லை, அதனால் இன்னும் ஒரு டைம் வரட்டும், அப்புறம் நான் வர்றேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதனால் வாழையடி வாழையென ஒரு வள்ளல் திருக்கூட்டம் மக்களுக்கு வழிகாட்டுறதுக்காக கடவுள்கிட்டேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது இப்போன்னு இல்லை, எல்லா காலத்துலேயும். ஒரு இயேசு வர்றார் பாவம், அந்த ஆள் யார்? ஏழை கார்பெண்டர். ஒரு பறவைக்கு கூட ஒதுங்குவதற்கு கூடு இருக்கிறது, கடவுளுடைய பிள்ளையாகிய இயேசுவுக்கோ தலை வைத்து படுப்பதற்கு செங்கலளவும் இடமில்லைங்கிறது தான் பைபிள். மலை மேலே போய் படுத்துக்குவார், யாராவது ரொட்டி கொடுத்தா எல்லோரும் கொஞ்சம் கிள்ளி கொடுத்துருவார், அனாதை மாதிரி வாழ்ந்தார். எல்லோரும் சேர்ந்து அவரை சிறுவீடு போட்டாங்க.
இதெல்லாம் எப்போ சேஞ்ச் ஆகும்?
ஆகாது, இப்போ எல்லாம் அழியணும், அதுக்கப்புறம் தான் ஒரு சேஞ்சு வரும். தர்மத்தின் வாழ்வுதன்னை சூது கவ்வும் பின் dharmam வெல்லும். அதனால் இதெல்லாம் மாற வேண்டிய காலம் வந்துக்கிட்டு இருக்குது.
நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் கௌதம புத்தருடன் கூடவே இருந்த அவரது அணுக்க சீடரும் சகோதரருமான ஆனந்தருக்கு புத்தர் தனது உடலை விடும் வரை ஞானம் கிடைக்காத போது தூர தேசங்களில் இருந்து வந்து புத்தரை பார்த்த சில நாட்களிலேயே சில சீடர்களுக்கு ஞானம் கிடைத்ததாக புத்தரின் வரலாறு கூறுகிறதே, இது எவ்வாறு சாத்தியம்?
சித்தார்த்தராக இருந்து புத்தரான மாதிரி இறந்துடுறாரு. அப்போ அந்த புத்த சங்கத்தில் இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் போடுறாங்க. ஆனந்தா கிட்ட சொல்கிறாங்க, நீ புத்தர் கூட இருந்தது உண்மை தான், ஆனால் அவர் கூட ஜாலியாக சாப்பிட்டுன்னு டீ குடிச்சுன்னு இருந்த, கொஞ்ச நேரம் வெளியிரு, நாங்கள் மீட்டிங் போட்டு புத்த சங்கத்தை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகணும்னு டிசைட் பண்ணிட்டு வரோம். புத்தருடைய பர்சனல் சைடில் எங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் உன்னை கூப்பிட்றோன்ட்டாங்க. வெளியே விட்டாங்க இவனை. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா யாரோ தேம்பி தேம்பி அழுகுற சவுண்டு கேட்குது. என்ன என்னடான்னு போய் பார்த்தா அவன் அழுதுனே இருக்கான். புத்தர் கூட அவ்வளோ வருஷம் இருந்து வராத ஞானம் புத்தருக்காக இவன் அழுதான் இல்லையா, என்னை உள்ள சேர்க்க மாட்டேன்றாங்கன்ட்டு அவன் தலை சுற்றி அப்படியே ஒரு ஒளிவட்டம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு mahaan கூட இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, அதை எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணிக்கிறோன்றதும் நாம் எவ்வளோ உருப்படுறோன்றதும் தான் முக்கியம். சும்மா இதாக இருக்கிறதுல எறான்னுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுல ஒன்றும் லாபம் கிடையாது. ஆனந்தாவுடைய வாழ்க்கையில் நிஜமாகவே நடந்தது, புத்தருடைய வாழ்க்கையில் நிஜமாகவே நடந்தது. நீ பார்க்கலாம் நிறைய இடங்களில். காஞ்சி paramacharyar இருந்தார். அவர்கிட்ட ஒரு ஆள் போகிறான், சொல்கிறான், நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கிறதெல்லாம் இங்கே உட்காராத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு சொல்லி உயிர் எடுக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு paramacharyar சிரிச்சுன்னே சொன்னாராம், நீ நடராஜரை பார்த்துருக்கியோ அப்படின்னா. ஆமாம். அவர் ஒரு ராட்சசனை காலடியில் போட்டு மேய்ச்சின்னு இருப்பார், ஒரு பாம்பை தூக்கி கழுத்தில் போட்டுன்னு இருப்பார். ஏன்னா அந்த ராட்சசன் முயலகனையும் அந்த விஷப்பாம்பையும் வந்து வெளியே விட்டால் மற்றவாளுக்கு உபதிரவம், அதனால் தன்கிட்டேயே காலில் மெச்சின்னு கழுத்தில் போட்டுருக்கார். இவாளெல்லாம் வெளியே விட்டால் நல்லது இல்லை, அதுதான் நான் என்னண்டே வச்சுன்னு இருக்கேன். நான் நிஜமாக அவர் சொன்னது தான் நான் சொல்கிறேன். அதனால் எப்பயுமே ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் இந்த ப்ராப்ளமெல்லாம் வரும். இதை நான் அலோவ் பண்ணுறதே இல்லை. ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் அலோவ் பண்ணுறது இல்லை. டைரெக்டாக தான் டீல் பண்ணுவேன். Whatever is there I handle it directly. யார் வேணால் என்கிட்ட வரலாம், பேசிடலாம். And I take my own decisions. மற்ற மா எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இப்போ புட்டபர்த்தியில் இருக்குன்னா அங்கே வந்து நிறைய ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இடம் எடுத்தாலையும் அங்கெல்லாம் வேறு ஆளுங்க இருப்பாங்க, ஒரு கேங் இருக்கும். இங்கே நான் ஆரம்பத்துலேருந்தே இதை என்கரேஜ் பண்ணதே இல்லை. மலைப்பந்தல் இருக்கிற வரைக்கும் நான் இங்கே உட்காந்துருப்பேன், இவ்வளோ தான் இடமே, நேரடியாக எனக்கு எல்லாரையும் தெரியும் யார் வராங்க போகிறாங்கன்ற மாதிரி. அதே மாதிரி நீலாங்கரைக்கு வந்தப்புறம் நான் வந்து உட்காந்து ஒரு yagam பண்ணுவேன். எல்லாரையும் சேர்லேயும் இதுலேயும் உட்கார வச்சுருப்பாங்க, சாப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் இருப்பாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நானே போய் எல்லாருக்கிட்டையும் பேசுவேன், வருவேன். அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை வச்சுருந்தேன். இங்கே வந்த உடனே இங்கே கவுன்சிலிங் நடக்கும். அங்கே பாட்டுக்கிட்டு எல்லோரும் பாடிக்கினே இருப்பாங்க. அந்த ஃபியூ ஹவர்ஸ்க்கு நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பேசுவேன். இப்படி எல்லாத்தையுமே நானே தான் ஹேண்டில் பண்ணி பழகினேன். இதில் எனக்கு கஷ்டம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டுலாம் வேலை செஞ்சால் காலெல்லாம் வீங்கிடும். நிலங்கரையிலலாம் ஒரு நாளைக்கு டென் ஹவர்ஸ் நின்றுக்கிட்டே வேலை செய்யணும், கால் வீங்கிடும். அதெல்லாம் நான் பார்க்கல. ஏன்னா இப்போ நாம் இருக்கிற மாதிரியே நம்மக்கிட்ட இருக்கிறவங்க இருப்பாங்கன்னு ஏதாவது கேரண்டி இருக்கா? நான் தெரிஞ்சே தெரியாமலோ ஒரு mahaan ஆகிட்டேன். நம்மக்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் மக மகன்களாக தானே இருக்காங்க. கொம்பு முளைக்கல, கொம்பு முளைச்சா தான் mahaan ஆக முடியும். அதனால் we have to see the long range growth of an organisation. From day number one my policy has been to manage directly.
இந்த இதெல்லாம் பண்ணுறதில்ல. ராமானுஜருக்கு நல்ல குரு கிடைக்கவே இல்லை. ஆனால் ராமானுஜருக்கு நல்ல சிஷ்யங்கள்லாம் கிடைச்சாங்க. கூரத்தாழ்வான், முதலியாண்டான், இந்த மாதிரி ரொம்ப ஜீனியஸான ஆளுங்கள்லாம் கிடைச்சாங்க. அவருக்கு லாஸ்ட் வரைக்கும் நல்ல ஆள் கிடைக்கவே இல்லை குரு ராமானுஜருக்கு. அதனால் இது ஒரு crux of the problem in ஆன்மீகம். இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இது இருக்காது.
ஸ்ரீராமனும் பகவான் கிருஷ்ணரும் நரசிம்மரும் இந்த பூலோகத்தில் எந்த வடிவத்தில் அவதாரம் எடுத்து வந்தார்களோ அதே வடிவத்தில்தான் இன்றும் வழிபடப்படுகிறார்கள். ஆனால் நம்மாழ்வார் நம்மாழ்வாராகவும் திருக்குறுங்குடி நம்பி பெருமாளாகவும் வழிபடப்படுகிறார். அதுபோல அகஸ்தியர் அகஸ்தியராகவும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியாகவும் வழிபடப்படுகிறார். மகான்கள் மட்டும் எவ்வாறு வெவ்வேறு உருவ நிலைகளில் வழிபடப்படுகின்றனர்?
நீங்கள் யாராவது அந்த மகான்களை, நீங்கள் இல்லை, யாராவது அந்த மகான்களை நேரில் பார்த்துருக்காங்களா? ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போனாலையும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பொம்மை வச்சுருப்பான். அந்த குழந்தைங்கள்லாம் விளையாடுற மாதிரி அறுபத்தி மூணு பொம்மை வச்சுருப்பான். அந்த நாயன்மார்கள் கதையில் ஏதாவது வந்திருக்குல்ல, உழவார பண்ணினாக்கா அவர் கையில் ஒரு மண்வெட்டி கொடுத்துருப்பான். அவங்க இப்படி தான் இருந்தாங்க. திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் பொற்றாள்னு அவர் கையில் தாளம் கொடுத்துருவான். அதனால் இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. So don't go by the things. அவங்களுடைய அந்த எக்ஸ்டர்னல் வேஷம் இல்லை, அவங்க எந்த மாதிரி ஸ்டாச்சு வச்சுருக்காங்க அதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. ஈவன் கடவுளையே இன்றைக்கி அயோத்தியில் பாலராமர் வச்சுருக்காங்க. அயோத்தியில் பாலராமர் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பாலராமரை விட பட்டாபிராமர் தான் தெரியும் இல்லையா? அந்த வில்லம்பு சின்ன சீதை அந்த மாதிரி இருக்கிற ராமர் தான் தெரியும். ஸோ அந்த ராமர் உருவாக்குனதும் இந்த ராமர் உருவாக்குனதும் எல்லாம் உங்கள் பெயிண்டர் தான். ஸோ கே கேரளாவில் ராஜா ரவிவர்மா இருந்தார். ஸோ அவரே பெயிண்ட்ரு. அதனால் அவருக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வரைஞ்ச படங்கள் தான் எல்லாம் ரவிவர்மா படங்கள்லாம் நம்மக்கிட்ட இல்லை. அந்த மாதிரி நல்லா உயரமாக கேரளா லேடிஸு எல்லோரையும் வரைஞ்சிருப்பார், அவர் தான் வரைஞ்சிருப்பார். அதனால் இது பூரா வந்து ஒரு இமேஜினரி கேரிகேச்சர்ஸ். நிஜமாக பார்த்து வரைஞ்சது ரொம்ப கஷ்டம். இப்போ பாம்பன் சுவாமிகள் இருந்தார். அவர் கால் ஒடிஞ்சு போய் மெட்ராஸ் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு இருக்கார். அப்போ முருகப்பெருமான் மயில் மேலே வந்து அவருக்கு இந்த நீல ஒரு முட்டு வைக்கிறாரு, வேல். அண்டு அவர் போயிடுறாரு. மறுநாள் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க, எக்ஸ்ரே வேல் இருக்கு உள்ளே. அப்போ எப்படி முருகர் வந்தார்னு சொல்லணும். பாம்பன் சாமிக்கு வரைய தெரியாது. அதனால் ஒரு பெயிண்டரை கூப்பிட்டாரு. நான் இப்போது மைண்டில் நினச்சிக்குவேன், நான் எப்படி பார்த்தனோ அந்த மாதிரி நீ வரைவேன்னு சொல்லிட்டாரு. இவர் நினைக்கிறாரு, அந்த தாட்டு அவன் கை வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அதுதான் நீங்கள் பார்க்குற பாம்பன் சாமி மயூர வாகன சேவை இருக்குது இல்லையா, அது அப்படி வந்தது தான். அதனால் கடவுளை கண்ணால் பார்த்தவர்கள் யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணி ஏதாவது பெயிண்டிங் வந்திருந்தால் அது ஓரளவுக்கு தோராயமாக இருக்கும்.
இல்லைன்னா ராமர் காலம்லாம் மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால், கிருஷ்ணர் காலம்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால். இன்னும் சொல்ல போனால் கிருஷ்ணர் பயங்கர கருப்பாக இருப்பார் அப்படின்னுவாங்க. அதனால் இதெல்லாம் யாருடைய கேரிகேச்சர் நீயே சொல்லு. இவங்க என்ன சொன்னாங்க, கிருஷ்ணனுடைய கலரு மேகம் போல் இருக்கும் அப்படின்னாங்க. இவங்க என்ன மேகத்தில் light blue, dark blue, black blue எல்லாம் இருக்குது இல்லையா, இவன் கருப்புன்றான் கடைசியில். உடனே பாட்டு வேறு விஜயகுமாரி விட்டு பாட சொல்லிட்டாங்க, கண்ணா கருமை நிற கண்ணா அப்படின்னு. அதுக்கு பின்னால் வரைகிறவங்க அப்படியே வர ஆரம்பிச்சிட்டான், கிருஷ்ணர் எல்லாம் கருப்பு கருப்பாக வரைஞ்சாங்க. அதனால் இதெல்லாம் மக்களுடைய அஜ்ஞானத்தினால் வருகிறது. கடவுள் என்பது உருவமற்ற ஒளி தான், அவங்களுக்கு அதில் சந்தேகம் தேவையில்லை.
ஒரு நாள் அது திருநாள், உன்னை பெருநாள் என உணர்ந்தேன். இனி வரும் நாள் என் வாழ்நாளின் பெருநாள் என மகிழ்ந்தேனே. ஒரு நாள் அது திருநாள். இந்நாள் ஒரு பொன்னாள், அது என் நாள் என்றிருந்தேனே. தன்னால் வந்த உன்னால் இது நன்னாள் என தெரிந்தேனே.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே, ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே, ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி, அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம். ஓம் ஜெய சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி, சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகர மூர்த்தி. ஓம் ஜெய் சிவ.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.